Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம ஈரோடு VR சில்க்ஸுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஷாப் எங்கண்ணா இருக்குது?
பார்த்தீங்கன்னா மணிகுண்டுங்கண்ணா.
ஓகேண்ணா.
மணிகுண்டு இப்போ மணிகுண்டு நாலாவது கடை தான் நம்ம கடைங்க.
VR silks.
ஆமாம், பார்த்தீங்கன்னா அண்டர் கார் பார்க்கிங் ஆப்போசிட் தான் நம்ம கடைங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
3 மாடி இருக்கும், மெயின் ரோட்லேயே இருக்குங்க.
மெயினாக ஹோல்சேல் தானா?
நம்ம ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டில் கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ராசியானவங்க, நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்கிறோம்.
ஓகேண்ணா.
லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
வித்தியாச வித்தியாசம் வச்சுருக்கிறோம். பண்டில் பண்டில் வச்சுருக்கிறோம். வேணுங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஸ்டார்டிங் ரேட்ண்ணா
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வெறும் 60 ரூபா நிறைய ஐட்டம் வச்சுருக்கிறேன்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், 60 ரூபா வந்து எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்கேன்.
இப்போ தீபாவளி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தீபாவளி கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
இது ஆமாங்க, கலெக்ஷன் வந்துட்டே இருக்குங்க.
புதுசு புதுசு
பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டில் அடுக்கி இருக்கும் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
கலெக்ஷன் நிறையா இருக்கு.
ஆமாம், எடுத்து உங்களுக்கே தெரியுமில்ல பாருங்க, எவ்வளோ அடுக்கி வச்சிருக்குன்னு பாருங்க.
ஆமாம், பிரம்மாண்டமா.
ரொம்ப பிரமாண்டமாக இருக்கு இல்லைங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாண்ணா. ஓகேண்ணா.
ஏ டு ஜெட் நம்மகிட்ட இருக்குது.
சரிண்ணா.
வாங்க எடுத்துக்கலாம்.
கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
வாங்க, எல்லாம் ஒவ்வொரு நானே காட்டுறேன் வாங்க.
ஓகேண்ணா. ஓகே.
வெறும் 50 ரூபாய்க்கு சேரீ பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வெறும் 55ங்களா?
வெறும் 55 ரூபாய்க்கு நம்மகிட்ட சேரீ.
55 ரூபா அள்ளிக்கலாண்ணா.
ஆமாம், அள்ளிட்டு போலாங்க.
நோய் 55 போடுங்க.
வேணுதல் வெறும் 55 ரூபாங்க. இந்த மாதிரி 6 பீஸ் பண்டலுங்க.
ஓகேண்ணா.
நம்ம பார்த்தீங்கன்னா 6 பீஸ் தான் பண்டல்.
55 சூப்பர்.
55 இங்கே பாருங்க, 6 பீஸு ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
கட்டு கட்டு அழகாக இருக்குண்ணா.
நீங்கள் எப்போதும் வாங்க எடுத்துக்கலாம்.
மெயினாக வியாபாரிக்கு தான்,
ஆமாம், ஒன்றும் வியாபாரிக்கு மட்டும்தான் நம்மகிட்ட, ரீட்டர் கிடையாது. எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. வேணுங்கிறத எடுத்துகிட்டு போகலாம்.
அள்ளிக்கிட்டு போகலாம்.
ஆமாம், வேணுங்கிறத எடுத்துக்கலாம், வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகே Okay. Next.
ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
85 ரூபாங்க, வெறும் 85 ரூபா.
85ஆ? என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாங்க, பாருங்க சேலை பாரு எப்படி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அடேங்க அப்பா. ஆனால் இந்த வருஷம் தீபாவளி VR தானா?
ஆமாம், வெறும் 6 6 சேரீங்க.
ஓ, 6 6 சேலை கட்டு.
ஆமாம், 6 6 சேரீ, 6 6 சேரீ ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி பார்த்தீங்களா?
பெங்க நல்ல எடுத்து வித்து போடலாம்.
ஏன்னா ஆமாம், படப்பண்ண வித்துட்டே இருக்கலாங்க. புதுசாக கடை ஓப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். புது சரக்கு, ரேட்டு கம்மி, ராசியானவங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
VR silks Erode.
ஆமாம், ஈரோடு VR silks வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
சரிங்க, பார்டர் சாரி 550, 550, 650, 350, 250 எல்லாமே ஆவரேஜ் 110 ரூபாங்க.
ஏன்னா தீபாவளி வெறும் 110ஆ?
ஆமாங்க, ஆமாம், அதிரடியா சூப்பராக இருக்குங்க பாருங்க.
அப்பா தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர்ண்ணா. அப்பா என்ன 150 ரூபா என்ன கட்டு போச்சு?
கட்டு கட்டாக இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
6 piece packing.
6 piece.
ஆமாம், 6 பீஸு.
பீஸ் எவ்வளோ சொன்னீங்க?
ரொம்ப சொல்ல 110.
110ஆ?
ஆமாம், வெறும் 110 பாருங்க.
அப்பா சூப்பர்ண்ணா, அட்டகாசமாக இருக்குண்ணா.
எவ்வளோ அதிகமாக பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஈரோடு VR மிஸ் பண்ணிடாதீங்க.
மிஸ் பண்ண வருத்தப்படுவாங்கண்ணா.
ஆமாம், வருத்தப்படுவீங்க. வந்து பாருங்க நம்மகிட்ட எவ்வளோ அருமையாக இருக்குன்னு வந்து பாருங்க.
ஓகேண்ணா. அள்ளிக்கலாம். 3 அடுக்கு மாட்டி இருக்குண்ணா.
ஆமாம், 3 மாடிங்க, எக்கச்சக்கமான லோ ரேஞ்ச் ஹை ரேஞ்ச் நிறைய வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
ஆனால் புதுசாக வச்சுக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ராசியான கடைண்ணா.
ஆமாம், ராசியான வந்து பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
இது 85 ரூபாங்க, 85 ரூபா.
இது தீபாவளி ஆஃபரா?
ஆமாம், எல்லாம் தீபாவளி தாங்க நம்மகிட்ட.
பா
இப்போ வந்து பூரா தீபாவளிக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மெயினாக வியாபாரிக்கு தான்.
ஆமாம், உள்ள வியாபாரி மட்டும்தான் நம்மகிட்ட வரணும்.
ஓகே ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்கும், பிடிச்ச மாதிரி இருக்கும்.
பிடிச்ச மாதிரி இருக்கும்.
அவன் ஏன்னா ரொம்ப ராசியானவன் இல்லையா, ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணா. ஓகேண்ணா.
ரேட்டு கம்மியாக இருக்கு.
குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், நிறைய நிறைஞ்சிருக்குது. அவங்க ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
வந்து கடையை பார்த்தானே பிடிச்சிக்கும் அவங்களுக்கு.
கடலாட்ட கடை, கடலாட்ட.
ஆமாம், பாருங்க, கட்டு கட்டாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. 85.
வெறும் 85.
பா மைசூர்
ரொம்ப சூப்பராக இருக்கு. கெட்டி போகணும்.
கெட்டி போனோம்.
ஆமாம், ரொம்ப கெட்டி போனோம்.
அப்பா கிட்டி போனோம்.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். 90 ரூபா, வெறும் 90.
வெறும் 90. அப்பா
90 ரூபாய்க்கு நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
கிட்டி போனோம், கேரண்டி கட்டி விற்கலாம்.
ஆமாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
கட்டு கட்டாக்க 5 5 பீஸுங்க, வெறும் 5 5 பீஸு.
5 5 பீஸு. பா
ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
கிட்டி போனோம்.
வந்து பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கு, அள்ளிட்டு போங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. மெட்டீரியல் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
கெட்டி போனோம்.
இந்த வருஷம் தீபாவளி விஆர் தானா?
ஆமாம், ஈரோடு வந்துட்டா மட்டும் போதும்.
100 ரூபா.
இது வந்து லப்பர் போனோம்.
ரப்பர் போனோம்.
ஆமாம், வெறும் 100 ரூபா.
100 ஒன்லி.
ஆமாம், ஒன்லி 100, 100 ரூபா.
சூப்பர்ண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டாக கட்டு கட்டா.
கட்டு கட்டா. ஓகேண்ணா.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
அப்படி கடலாட்டம் சேலை வச்சுருக்கீங்களே.
கடை நிறைய எக்கச்சக்கமான இருக்குங்க.
பா சூப்பர்ண்ணா.
5 5 பீஸ் பண்டல்.
5 5 பீஸ் பண்ணல.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக வேணும்னு எடுத்துக்காங்க.
ஓகேண்ணா. ரேட் எவ்வளோண்ணா?
90 ரூபாங்க.
வெறும் 90.
ஆமாம், சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பா சீப் ரேட்ண்ணா. ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
நிறைய லோ ரேஞ்ச் வச்சுருக்கேன், ஹை ரேஞ்சு நிறைய வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எடுத்துக்காங்க.
விஆர் வரணும்.
ஆமாம், ஈரோடு விஆர்சி வந்தால் போதும்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க. அடுத்ததுங்க.
போடலாங்களா? ஜாக்கெட் அட்டாச்சோடைங்க.
ஓகேண்ணா.
நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, 135 ரூபாங்க.
135.
ஆமாம்,
அது ஜாக்கெட்டோட.
ஜாக்கெட்டோட 135 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் சாரீஸ்.
நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஆமாம், வெயிட்லெஸ், நல்லா குளு குளுன்னு இருக்கும். கட்டினாக்கா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
செம்மையாக இருக்குண்ணா. ஓகே.
பாருங்க, பண்டலுக்கு 5 5 பீஸ், வெறும் 5 5 பீஸுங்க.
சூப்பர். 5 5 பீஸு.
30 கலரு, 30 டிசைனு, ரொம்ப சூப்பராக நிறைஞ்சிருக்கு.
பா சூப்பர்ண்ணா. நிறைஞ்சு நிறைஞ்ச மனசாக வரலாம்.
ஆமாம், நிறைஞ்சிருக்கு. ஆமாம், வரலாம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க. அடுத்ததுங்க கிரேப்பு.
அடுத்து கிரேப் சாரிங்க. ஆமாம், 125 ரூபாங்க.
ஓகேண்ணா. அண்ணா என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், கிரேப் 120 ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம, ஆமாம், நம்ம கடை தான் கிடைக்கும் 120 ரூபாய்க்கு.
பா 105 ரூபாய்க்கு கிரேப்பு. நம்ம விஆர் தான்.
ஆமாம், ஈரோடு VR system மட்டும் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
மணிகொண்டு மட்டும் இருக்குது, 8 சுட்டு நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
அதிலே பாருங்கள், இது வந்து 130 ரூபாய் கிரேப்.
130 ரூபா.
ஆமாம், பல பல கிரேப்.
ஓ, ரெண்டு மாடலு பல பலன்னு இருக்கும்.
ஆமாம், பல பல கிரேப். ஆமாம், ரெண்டு. இது பாருங்க, 115 ரூபாய் கிரேப்.
பா ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
115.
115.
பா
இது பாருங்க, 130.
130.
ஆமாம், இது பாருங்க, 115.
ஓகேண்ணா. 115.
ஆமாம் ஆமாம், இது பாருங்க, 115.
115, 120, 130. 115. ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக வச்சுருப்பேன் கிரேப்பில்.
பல ரேட்டில் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், எக்கச்சக்கமாக மால்ஸ் இருக்குது. 5 5 பீஸ், 4 4 பீஸ் மட்டும் தான் பண்டல்.
ஓகேண்ணா. நேரில் வரணும்ண்ணா மெயினா.
வேணும் அள்ளிட்டு போகலாம் வாங்க.
ஓகேண்ணா.
எனக்கு 2 பண்டில் போதும் கூட எடுத்துக்கலாம்.
ஓ, வியாபாரம் விருப்பம் தான்.
ஆமாம், வியாபார விசேஷம் தான் அது.
ஓகேண்ணா.
சட்டைங்க நம்மட்டுங்க 36, 38, 40, 42, 44 எல்லா சைஸ் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகே.
லோ ரேஞ்ச் வந்து ஹை ரேஞ்சு வச்சுருக்கேன் நான்.
சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மகிட்ட வந்து வெறும் 65, அப்புறம் வந்து 75, அப்புறம் 90, அப்புறம் 120, அப்புறம் 160, 200, 210, 240, 300 நிறைய போயிட்டுருக்கோம்.
ஓகேண்ணா. பரவாயில்லைங்களே. பா ஓகேண்ணா.
நான் ஸ்டார்டிங் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் 65 ரூபாங்க.
65 ரூபாய்க்கு சட்டைங்களா?
ஆமாங்க, பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
அடேங்க அப்பா, என்ன கெட்டு போச்சு 60 ரூபாய்க்கு சட்டை?
Plain, checked, printed, design A to Z நம்மகிட்ட வந்து பாருங்க.
ஓகேண்ணா.
வெறும் 65 ரூபாய்க்கு கலர்ஸ் பாருங்க.
100 ரூபாய்க்கு இதோட லாபம் தாண்ணா.
அவங்க 150 ரூபாய்க்கு விற்கலாம், 200 விற்கலாங்க.
ஓ, நல்ல லாபம்.
இங்கே கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
பா, கலர் கலரா வெறும் 65.
கலர் கலரா எப்படி பாருங்க. வெறும் 65 ரூபாய்க்கு 200 300 விற்கலாங்க.
பா, கொண்டு போனால் 200 300.
ரொம்ப சூப்பராக நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
என்கிட்ட 65 ரூபாயிலேருந்து 350 ரூபா வரைக்கும் சட்டை இருக்கு.
பா, சட்டையில் மட்டும்.
ஆமாம், சட்டை எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா 3 மாடியில் இருக்குல்ல சரக்கு, எல்லாம் காட்ட முடியாதுங்கிறத நம்ம சிம்பிளாக காட்டிட்டு இருக்கிறேன்.
ஆமாண்ணா. 10 கட்ட சரக்கு ஒரே இடத்துல.
ஆமாம், எல்லாமே எடுத்து நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
கடலாட்டு இருக்கும், அள்ளிட்டு போகலாம்.
கடல் தான். 65 ரூபா.
வெறும் 65 ரூபாய்க்கு.
ஓகேண்ணா. அடுத்து காட்டுங்க. அடுத்ததுண்ணா.
நம்ம சொந்த தயாரிப்புங்க.
ஓகேண்ணா.
நைட்டி பாருங்க, வெறும் 65 ரூபாங்க.
நைட்டி 65 தானா?
வெறும் 65 ரூபாங்க பாருங்க.
பரவாயில்லைங்களா? அது பெரிய போகிற நைட்டியாண்ணா?
பெரிய நைட்டி தாங்க, சின்ன நைட்டி நம்மளுக்கு கிடையாது.
பரவாயில்லைங்களே.
நம்மளோட சின்னதே கிடையாது.
ஓகேண்ணா.
XL, XXL, XXL.
பெரிய பொண்ணுக்கு போகிற நைட்டி 65 ரூபா.
ஆமாம், வெறும் 65 ரூபாங்க.
எங்கும் கிடைக்காத ரேட்டு.
ஆமாம், யார்கிட்டையும் கிடைக்காது கிடைக்காது.
ஓகேண்ணா.
பாருங்க, வெறும் 65 ரூபாய் பாருங்க.
விஆர்எல் தான்.
ஆமாம், ஈரோடு விஆர்சி வந்தால் மட்டும் போதும், வெறும் 60 ரூபா எடுக்க முடியும்.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி 60 ரூபா இப்போ எத்தனை ஆஃபர் வச்சுருக்கோம் பாருங்க.
அடுத்ததுண்ணா.
60 ரூபா வேஷ்டி.
ஓ, வேஷ்டி 60 கலர் வேஷ்டி
ஆமாம், அதே பாருங்க 60 ரூபாய்க்கு லுங்கி வேஷ்டி.
லுங்கி. சூப்பர்ண்ணா.
அதே பாருங்க 65 ரூபாய்க்கு பாருங்க வெள்ளை வேஷ்டி.
அப்பா, 60 ரூபாய்க்கு இத்தனை கலரா டிசைனா?
ஆமாம், வித்தியாச வித்தியாசமாக வச்சுருப்பேன், வித விதமாக இருக்கும்.
ஓகே,
ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும், ரொம்ப ராசியானவங்க. ஈரோடு விஆர்சிஸ் வந்து பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வெற்றி நிச்சயம்.
ஆமாம், ஆனால் புதுசாக கடை இருக்கிறவங்களுக்கு எங்கேயும் வெளியே போக வேண்டியதில்லை, வந்து உட்காந்தா போதும், எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா. உட்காந்துல எடுத்துக்கலாம். கஸ்டமர் அளவுக்கு ஸ்டாஃப்.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஞாயிற்றுக்கிழமை கட்டுறக்கண்ணா.
எப்பயுமே கடை லீவே கிடையாது.
ஓகேண்ணா.
உள்பாடு வெறும் 65 ரூபா தான்.
உள்படம் 65 தான்.
ஆமாம், எல்லா ஐட்டம் வச்சுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா. ஓகே, அடுத்து பார்க்கலாங்களா? ஓகே.
துண்டுங்க, இதெல்லாம் எங்கள் சொந்த தயாரிப்புங்க.
துண்டு. ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
நம்ம வெளியிலலாம் எங்கேயும் கிடைக்காது.
உங்கள் தயாரிப்பு.
ஆமாம், வெளியில் கிடைக்காது, கிடைக்கும், இந்த ரேட்டு கிடைக்காது.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
75 ரூபா 4 துண்டு, வெறும் 75 ரூபாங்க.
4 துண்டு 75ஆ? என்னண்ணா?
ஆமாம், சைஸுக்கு 20 ரூபா கூடும், அவ்வளோதான்.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தானும் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கலரும் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகே. 4 துண்டு 75
ஆமாம், வெறும் 4 துண்டு 75 ரூபா ஸ்டார்டிங்.
Starting rate. ஓகேண்ணா.
ஆமாம், இது பாருங்க, புதுசாக தயார் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
வெறும் 5 ரூபாங்க.
வெறும் 5 ரூபாய் கலெக்ஷனா?
ஆமாம், 5 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு ரொம்ப மட்டும் தான் கிடைக்கும்.
விஆர்எல் தான்.
ஆமாம், ஈரோடு விஆர்சிஸ் வந்தால் மட்டும் போதும், வெறும் 5 ரூபா.
குட்டீஸ் கலெக்ஷன் எல்லாமே இருக்கு.
ஆமாம், ரொம்ப சூப்பராக நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
பா, சூப்பர்ண்ணா.
5 ரூபாய்க்கு எங்கிட்ட தான் கிடைக்கும்.
சூப்பர்ண்ணா.
பார்க்கலாம் வாங்க, எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
டாப்ஸுங்க ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. டாப்ஸ். ஓகேண்ணா.
ஆமாம், நம்மளோட டாப்ஸ் விளக்கம் டாப்ஸ் இருக்கு, ஆல்ரெடி காட்டி வைக்கிறேன் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
வெறும் 65 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது.
டாப்ஸ் 65 ரூபா.
65, 75, 85, 95, 120, 100, 250 ரூபா வரைக்கும் டாப்ஸ் வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
வெறும் 65 அந்த டாப்ஸ்.
இப்போ வெறும் 65 போடுங்க.
ஆமாம், வெறும் 65. 132, 90 ரூபா, 85 ரூபா, 75 ரூபா, 65 ரூபா.
சூப்பர்ண்ணா. அள்ளிக்கலாண்ணா. அட்டகாசமாக இருக்கு பாருங்க. சூப்பர்ண்ணா. எல்லாம் விஆர்எல் தான்.
ஆமாம், இப்போ 130 ரூபா, 112 ரூபா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. அப்பா,
இந்த மாதிரி எக்கச்சக்கம் நிறைய வச்சுருக்கிறேன்.
டாப்ஸில்
டாப்ஸ் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்கேன்.
சீப் ரேட்ண்ணா.
ஆமாம், வேறு எங்கேயும் வெளியே போக வேண்டியது இல்லைங்க, வாங்க எல்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஈரோடு விஆர்எல் மட்டும்தான்.
ஆமாம், ஈரோடு விஆர்சிஸ் வந்தால் மட்டும் போதும்.
ஓகேண்ணா.
டாப்ஸ் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும், நல்லா அழகாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
அப்பா, நல்ல குவாலிட்டியான கலெக்ஷன்ண்ணா.
இங்கே பாருங்க, எப்படி பார்த்தீங்களா, சிக்கு சிக்குன்னு இருக்கும்.
அண்ணா செமண்ணா. தீபாவளிக்கு படப்படன்னு ஊற்றி போயிரும்ண்ணா.
ஆமாம், வேறு எங்கேயும் போகிறது இல்லைங்க.
எல்லாமே ஏட்டு சுட்டு எடுக்கணும். நம்ம மட்டும் வந்தால் மட்டும் போதும்.
VR silks.
ஆமாம், ஈரோடு VR silks தான் போதும்.
ஓகேண்ணா.
சாரீஸ் பாருங்கண்ணா, நம்மளது எல்லாமே இருக்குது பாருங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக காட்டன் சாரீங்க.
காட்டன் சேலை.
ஆமாம், காட்டன் பார்த்தீங்கன்னா பெங்காலி காட்டன்.
சூப்பர்ண்ணா. நல்லா கலர் கலரா ரக ரகமாக இருக்கு பாருண்ணா.
ஆமாம், விதவிதமாக. ஆமாம், ரக ரகமாக விதவிதமாக இருக்குது காட்டன் சாரீஸில்.
சூப்பர்ண்ணா.
இது ஒரு காட்டன் சாரீஸுங்க.
ஓகேண்ணா.
அதில் பாருங்கள், இது ஒரு ஐட்டம் வச்சுருக்கோம் பாருங்க, காட்டன்.
ஓ அப்பா, நல்லா ஃபேன்சியா அட்டகாசமாக இருக்குண்ணா.
ஆமாம், ஃபேன்சி காட்டன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பா
அதிலே பாருங்கள், இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து 35 கலர்ஸ் இருக்குங்க.
ஜொலிக்குதுண்ணா சேலை. இதில் மட்டும் 35 கலரா?
ஆமாம், இதில் அதுலேயும் 35 கலர்ஸுக்கு இதுலேயும் 35 கலர்ஸ் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
அதில் பாருங்கள், இது பாருங்கள், இதில் எங்கள் சொந்த தேவைங்க எல்லாமே டோட்டலாகவே. இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஓகேண்ணா.
எப்படி பார்த்தீங்களா, நிறைய இருக்குது காட்டனு.
பா அட்டகாசமாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 5% காட்டலைங்க, 100 90% இருக்குது.
ஓகேண்ணா. காட்டனில்?
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய கடலோடு காட்டுற இருக்குது.
ஆமாம், சொல்கிற மாதிரி நான்.
எதை காட்டுறது பாருங்கள். அதனால் எல்லாமே காட்ட முடியாது. நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
ஓகேண்ணா. ஈரோடு VR வரணும்ண்ணா.
ஆமாம், ஈரோடு VRசில்க்ஸ் வந்து பாருங்கள்.
ஏன்னா வியாபாரிக்கு தான்.
ஆமாம், ஒன்று வியாபாரிக்கு மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா ஷாலுங்க ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. சால் மாடல். ஓகேண்ணா.
ஆமாம், ஷாலு, லெகின்னு, பட்டியாலா, பிளாசா எல்லாமே இருக்குது.
கேப்ப இதுவுமே இருக்குண்ணா.
ஆமாம், எல்லாம் அடிச்சுட்டு இருக்குது.
ஓகேண்ணா.
ஷால் ஸ்டார்டிங் வந்து 25 ரூபாங்க.
வெறும் 25 ரூபா.
ஆமாம், 27 60 ரூபாய்க்கு மேலே இல்லைங்க. 10 ரூபா 5 ரூபா, 10 ரூபா 5 ரூபா டிஃப்ரெண்ட்டு.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
அதே போல் லெகின்ஸ் பாருங்கள், நிறையா இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா ஸ்டார்டிங்.
கிராண்டாக இருக்குண்ணா.
ஆமாம், அதே மாதிரி பட்டியலை பாருங்கள், வெறும் 90 ரூபா ஸ்டார்டிங்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. புதுசாக கடை ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கேயும் அலைய வேண்டியதில்லை, எங்கேயும் போனதில்லை, எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
ஓகேண்ணா.
ரொம்ப ராசியானவங்க, விலையும் கம்மியில் கிடைக்கும்.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாம், நிறைஞ்சு போகலாம்.
ஓகேண்ணா.
வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 220 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்க.
அடுத்து காட்டு. சூப்பர்ண்ணா.
220 ரூபாலேருந்து 410 ரூபா இருக்குங்க. கேட்லாக் செப்பரேட் செப்பரேட்டாக வந்துடும் உங்களுக்கு.
அப்பா தீபாவளி ஃபேன்சிண்ணா.
ஆமாம், ஃபேன்சி சாரீஸு தீபாவளிக்கு மட்டும் ஸ்பெஷலாக இறக்கிருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா. ஸ்பெஷல். சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி பவுச்சோடு வந்துடும்.
ஓகேண்ணா.
8 சேலை, 6 சேலை, 4 சேலை ஒரு பேக்கிங்.
இந்த மாதிரி வந்துடும்.
ஆமாம், ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக நல்லா பிடிக்கும் உங்களுக்கு.
மக்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், மக்களுக்கு அது பிடிக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓகே. ஓகேண்ணா.
அதிலே பாருங்கள், இது ஒரு காட்டன் வந்துருக்கு பாருங்கள், மைசூர் காட்டன்.
சூப்பர்ண்ணா. மைசூர் காட்டன்.
ஆமாம், இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும்.
சூப்பர்.
ரேட்டு கம்மியாக இருக்குது, 165 ரூபாங்க.
கிராண்டாக இருக்குண்ணா. வெறும் 165.
வெறும் 165 ரூபா.
சூப்பர்ண்ணா.
165 ரூபா ஒரு ரேட் இருக்குங்க. 212 ரூபா ஒரு ரேட் இருக்குது. ரெண்டு ஐட்டம் இருக்குது, 30 கலர்ஸ் இருக்குது.
ஓகே. 30 கலர்ஸ் இருக்குது. ஓகேண்ணா.
பட்டு சாரிங்க, சரவடி மாடல், சரவடி மாடல்.
பட்டு சேலை. ஓகேண்ணா. சரவடி தீபாவளி சரவடி.
ஆமாம், தீபா சரவடி மாடல் ரொம்ப சீப்புன்னு பெஸ்ட்டாங்க.
சூப்பர்ண்ணா.
365 ரூபாங்க.
வெறும் 365.
ஆமாம், 360, 460, 765.
பா.
அதாவது 5 4 மாடல் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இப்போ ஒரு மாடல் வந்துட்டு இருக்குது, எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அது நான் சூப்பர் உடச்சி காட்டுறேன்.
ஓகே.
இது பாருங்க, வெறும் 250 ரூபா ப்ளவுஸ் அட்டாச்சோட.
வெறும் 250.
ஆமாம், 250, 290, 320 அள்ளிட்டு போகலாம் வந்து.
ஓகே. சூப்பர்ண்ணா. அள்ளிக்கலாம்ண்ணா. போ.
பாருங்க எப்படி பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சூப்பராகும்.
ஏன்னா வியல் இறக்கிட்டீங்கன்னா கலெக்ஷனை. ஆ
அதுலேயே பாருங்கள், இது பாருங்க, ப்ளவுஸ் அட்டாச்சோட சாரீஸ்.
பா நியூ மாடலு.
ஆமாம், நியூ மாடல் ரொம்ப சூப்பராகும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டார்க்காகவும் இருக்குது, இந்த மாதிரி லைட்டாகவும் இருக்குது, இந்த மாதிரி வந்து கான்ட்ராஸ்டாகவும் இருக்குது.
ஓகேண்ணா. செம.
இந்த மாதிரி நல்லா நிறைய வச்சுருக்கு. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி லைட்ஸ் இருக்குது, பிளைன் சாரி இருக்குது.
பா ஜொலிக்குதுண்ணா.
இந்த மாதிரி செட் ஷீட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா வந்து ப்ளவுஸ் அட்டாச்சோட வருங்க. இங்கே வருங்க, இது வந்து ப்ளவுஸ் அட்டாச்சு, ப்ளவுஸ் செப்பரேட்டாக வரும்.
ஓகேண்ணா.
நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப சீப்பு பெஸ்ட்டாக இருக்கும்.
செப்பரேட்டாக ப்ளவுஸ்.
ஏட்டு செட்டு இருக்குது நம்மகிட்ட சாரீஸ்.
VR silks தான்.
ஆமாம், எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
எக்கச்சக்கமாக டிசைன் இருக்குது.
பிளவுஸ். ஓகேண்ணா.
மொத்தம் 32 டிசைன் இருக்குது.
ஓகே.
நான் ஒரு 6 டிசைன் மட்டும் தான் காட்டுறேன்.
ஓகேண்ணா.
எல்லாமே காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
20 ரூபா இது ஆட்பிட்டு வெறும் 25 ரூபா.
ஸ்டார்டிங் 25 ரூபா. சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்க. கலம்கறி இருக்குது, பிளைன் ஜாக்கெட் இருக்குது, டிசைன் ஜாக்கெட் இருக்குது, எம்ப்ராய்டரி ஜாக்கெட் இருக்குது.
ஓகே. அருமண்ணா.
இது மாதிரி 20 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு.
பிளவுஸ்
5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு.
முன்ன பின்ன அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான் வருங்க.
ஓகேண்ணா.
அதே லைனிங் வெறும் 15 ரூபாங்க.
வெறும் 15 ரூபா.
ஆமாம், 15 ரூபாய்க்கு இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
15 ரூபா, 17 ரூபா, 22 ரூபா, 23 ரூபா, 30 ரூபாய்க்கு மேலே லைனிங்கே இல்லை.
அதுக்குள்ளே தாங்க.
ஆமாம், ரொம்ப சூப்பராக நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
விஆர் வரணும்ண்ணா.
ஈரோடு விஆர்சி வந்தால் அனைத்து ஐட்டமும் எடுக்கலாம்.
ஓகேண்ணா.
எதுக்கு வெளியே போக வேண்டியது கிடையாது. உங்களுக்கே தெரியும், கடலாட்ட கடை இருக்குது.
தீபாவளிக்கு அள்ளிட்டு போகலாம். ஜவுளி கடலாட்டம்.
ஆமாம், வேணுங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
எக்கச்சக்கமாக நம்மகிட்ட நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
கேட்லாக் சாரிங்க நம்மகிட்ட பாருங்க, கேட்லாக் கூட தான் வருங்க சாரீஸ்.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
பார்த்தீங்களா, எல்லாம் கேட்லாக்கு 237 ரூபாலேருந்து 460 ரூபாய் வச்சுருக்கேன்.
அழகாக இருக்கு. ஓகே. இதுக்குள்ளே தான்.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் கேட்லாக் சாரி பாருங்கள்.
ஓகேண்ணா. பா ஜொலிக்குதுண்ணா சேலையெல்லாம்.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
தீபாவளிக்கு இறக்கிட்டீங்களா கலெக்ஷனை? தீபாவளிக்கு அட்டகாசமாக இறக்கிட்டீங்களே.
ஆமாம், எல்லாமே அடிச்சுட்டு இறக்கிட்டுங்க.
புது மாடலு.
ஏங்க ஒரு மாதம் தான் இருக்குது தீபாவளிக்கு.
ஆமாம் ஆமாண்ணா.
அப்போ யாரும் பார்க்கணும்ல, எப்படி பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக கேட்லாக் சாரி, கேட்லாக் எடுத்துக்கலாம்.
அள்ளிட்டு போகலாண்ணா. பா எங்கும் கிடைக்காத மாடல்ண்ணா.
ஆமாம், எங்கேயுமே கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்கும். அது ஈரோடு VR சில்க்ஸ் மட்டும் தான் கிடைக்கும்.
மணிக்கூண்டு பக்கத்துலையே.
ஆமாம், மணிகுண்டு பக்கத்தாலேயே வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
இதே மாதிரி தாங்க வரும் சாரீஸ்.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
அதே மாதிரி தான் கேட்லாக் வரும், நீட்டாக இருக்கும் சாருக்கு.
பொட்டி பொட்டி அள்ளிக்கலாம்.
ஆமாம், பெட்டி பெட்டி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. அடுத்து காட்டுறேன்.
இது பாருங்க கேட்லாக் சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா. ஓகே.
245 ரூபாங்க.
245
ஆமாம், 245, 295, 325, 385 ரூபாய்க்கு மேலே நம்மகிட்ட கிடையாதுங்க.
இதுக்குள்ளே தான்.
ஆமாம், இதுக்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பவுச் பேக்கிங்கோட வந்துருங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்களா, பவுச் பேக்கிங்.
ஓகேண்ணா.
அதாவது இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து பூரா கேட்லாக் கொண்டு வந்துட்டேன்.
பா புது மாடலு.
ஆமாம், புது மாடல். நீங்கள் வந்து எல்லாம் உடச்செல்லாம் காட்ட வேண்டாங்க.
ம். ஓகேண்ணா.
இந்த கலரை காட்டுங்க, இந்த விற்று போடலாம்.
விற்று போடலாம்.
இந்த டிசைனை காட்டுங்க, விற்று போடலாம்.
ஓ சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்களா டிசைன் எப்படின்ட்டு இதே மாதிரி தான் இருக்கும்.
ஜொலிக்குதுண்ணா அண்ணா. ஹோட்டல் பார்த்தா அப்படியே அப்படியே அச்சு ஊற்றுன மாதிரி அருமையாக இருக்குண்ணா.
ஆமாம், போட்டுற பார்த்த மாதிரியே தான் இருக்கும். இந்த எனக்கு இந்த கலர் கொடுங்க கேட்டால் அந்த கலர் கொடுத்துக்கலாம். ஆமாம், அதே மாதிரி பாருங்க பவுச் பேக்கிங்.
ஓ பவுச் பவுச்சா.
ஆமாம், பவுச் வச்சே வரும். இது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓ
இது வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
சௌந்தரிக்கப்பட்டு.
சௌந்தரியா புது மாடலு.
ஆமாம், புது மாடல் சௌந்தரிக்கப்பட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இங்கே இருங்க.
இந்த மாதிரி பவுச் பவுச்சா.
ஆமாம், பவுச் வச்சு வந்துடும். இங்கே பாருங்க.
ஓ மினி சூட் கேஸ் மாதிரி அருமையாக இருக்குண்ணா.
ஆமாம், மினி ஸ்வீட் கோஸ் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கேன், மாடல் மாடலாக வச்சுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா. விஆர் ஒன்றும்ண்ணா.
ஆமாம், ஈரோடு விஆர்சிஸ் வந்தால் மட்டும் போதும், நிறைய எக்கச்சக்கமாக மாடல் வச்சுருக்கிறேன்.
வியாபாரத்தில் ஜெயிக்கலாம்.
ஆமாம், ஜெயிக்கலாம், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வந்து அதுக்கெல்லாம் இங்கே பாருங்க சாரி எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே. பா ஜொலிக்குதுண்ணா. இதெல்லாம் ரேட்டு சீப்பு தானே?
ஆமாம், ரேட் ரொம்ப கம்மி, வெறும் 300 ரூபாயில் ஸ்டார்டிங்.
300 ரூபாயில ஸ்டார்ட்டு.
ஆமாம், 300 ரூபாயில் அருமையாக போயிட்டே இருக்குது. அது பாட்டுக்கு நீங்கள் எது தேவை உள்ளது வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா.
இதில் 42 கலர் இருக்குது, அதில் 24 கலர் இருக்குது, இதில் 12 கலர் இருக்குது.
பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். ஓகேண்ணா. சூப்பர்.
உங்களுக்கு வேணுங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே சூப்பர்ண்ணா.
வேணுங்கிறது கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
VR silks தான்.
ஆமாம், ஈரோடு VR silks வந்தால் மட்டும் போதும்.
ஓகேண்ணா.
அதிலே பாருங்கள், இப்போ புதுசாக ஒன்று விட்ருக்குறோம்.
ஓகே.
வெறும் 60 ரூபாய்க்கு பாவாடை.
பாவாடை 60 தானா?
<laughs> ஈரோடு VR silks வந்தால் மட்டும் 60 ரூபாய்க்கு பாவாடை.
பரவாயில்லையே, சூப்பர் ரேட்ண்ணா.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
60, 70, 80, 90, 100, 110, 120, 185 வரைக்கும் வச்சுருக்கேன்.
பாவாடையிலவா?
ஆமாம், விதவிதமாக வச்சுருக்கிறேன், சைஸ் சைஸாக வச்சுருக்கிறேன்.
அடேங்க அப்பா, ரக ரகமாக இருக்கும். ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக குவாலிட்டியோடு வச்சுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா.
ஈரோடு வந்து பாருங்கள், ரொம்ப ராசியானவங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும், வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
3 அடுக்கு மாடி VR silk.
ஆமாம், வேற எங்கேயும் அலைய வேண்டியதே கிடையாது.
ஓகே.
Manikoondu ரோடு மேலே 4வது கடை, வேற எங்கேயும் போக வேண்டியது இல்லைங்க.
ஓகேண்ணா. மிக பிரம்மாண்டமாக. ஓகேண்ணா.
சந்தில் நம்ம கடை கிடையாது, மெயின் ரோட்டில் இருக்கு.
ஈரோட்டில் ஒரு சூரத்.
ஆமாம், மினி சூரத் வந்து பார்த்தா மட்டும் போதும்.
ஓகேண்ணா. மினி சூரத் VR silks.
ஆமாம், ஈரோடு வேறு மெட்டீரியல்ஸுங்க ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
137லேருந்து 412 வரைக்கும் வச்சுருக்குறேங்க.
ஓகேண்ணா.
10 10 வித்தியாசம் வச்சுருக்கிறேன்.
Super model,
ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். குவாலிட்டி எப்படி பார்த்தீங்களா, டிசைன் எப்படின்னு பார்த்தீங்களா?
செமையாக இருக்குண்ணா. ம்.
அதே மாதிரி பாருங்க, சிங்கிள் கேட்லாக் வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்களா கேட்லாக்கு?
கேட்லாக் மட்டும் இருக்கு.
ஆமாம், கேட்லாக்கோடு தான் வச்சுருப்பேன்.
அப்பா சூப்பர்ண்ணா.
நீங்கள் எதுக்கும் வந்து உடச்சலாம் காட்ட வேண்டியது இல்லைங்க, கேட்லாக் பார்த்து விற்றுக்க வேண்டியதான்.
படப்படன்னு ஊற்றி போயிடும்.
ஆமாம், அங்கே இருங்க, கேட்லாக் காட்டிங்கன்னா சரி.
ஓகேண்ணா.
பார்த்தீங்களா இல்லைங்களா?
அட்டகாசமாக இருக்குண்ணா.
வெறும் 130 ரூபா ஸ்டார்டிங்லேருந்து வச்சுருக்கேன்.
அப்பா இதை பார்த்தா தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்குண்ணா. எனக்கு வந்துருச்சு.
தீபாவளி வந்துருச்சு. ஆமாம், வந்தால் மட்டும் போதும் நீங்கள்.
வியாபாரம் ஸ்டார்ட் ஆயிருச்சாண்ணா?
ஆமாம், சாட்டர்டே யாரும் போயிட்டு தான் இருக்குங்க.
ஓகேண்ணா.
கடை புதுசாக வைக்கிறவங்களாம் எல்லாம் எடுத்து போய் நிறைய வச்சு யாரும் பண்ணுறாங்க இல்லைங்க.
ஆமாண்ணா.
புதுசாக கடை வைக்கிறவங்க லட்டு மாதிரி நம்ம கடை.
அப்படியே லட்டாட்ட அள்ளிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், திருப்பதி லட்டு மாதிரி நம்ம கடை.
ஓகேண்ணா. நம்ம VR silks வந்தா
ஆமாம், விஎஸ்எஸ் வந்தால் என்ன கேட்டிங்கன்னா A to Z நம்ம எடுத்துக்கலாம். விலை கம்மியில் இருக்குது, விலை ஜாஸ்தியில் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓ குவாலிட்டி நல்லா இருக்குல்லண்ணா.
ஆமாம், ரொம்ப ராசியானவங்க.
ஓகேண்ணா.
மெயின் ரோட்லேயே கடை இருக்குது, எதுக்கும் பிரச்சனை இல்லை.
என்னென்ன வேணுங்க? பட்டு ரேட் இங்கே எடுத்து இங்கே பஸ் ஏறிக்கலாம்.
வந்தால் மட்டும் போதும். பஸ் ஏறிக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியாக. கார்னு பாட்டினா கார் அண்டர் கார் பைக்கோடு இருக்குது.
ஓ, அதுவுமே இருக்கா?
ஆமாம், எல்லாமே இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
நம்மளுக்கு பெரிய கடைங்க, பெரிய நிர்வாகம், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ராசியானவங்க.
ஓ
வந்து மட்டும் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. அடுத்து காட்டுங்க. அடுத்ததுங்க.
இது வந்து டிசைன் பிரிண்ட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
லோ ரேஞ்ச் வந்து ஹை ரேஞ்ச் வச்சுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா.
அதை பார்த்தீங்கன்னாக்கா 212 ரூபாயிலேருந்து 700 சில்லறை வந்து வச்சுருக்கேன்.
சூப்பர். இப்போ ஃபேன்சி மாடலில்.
ஆமாம், ஃபேன்சி மாடலில் 4 கலரு 12 டிசைனு, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ செம
நல்ல குவாலிட்டியாக வச்சுருப்பேன். இது பார்த்தீங்களா?
அட்டகாசமாக இருக்குண்ணா. அருமையாக இருக்குண்ணா.
இங்கே இது ஒரு டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்களா?
ஓ கிராண்டாக இருக்குது. ஓகேண்ணா.
பாரு, இது ஒரு டிசைன் பாருங்கள், இது நல்லா இருக்குங்களா?
இப்போ மாடல் மாடலா. சூப்பர்ண்ணா.
ஆமாம், அது சூப்பராக இருக்குங்களா?
ஆமாண்ணா.
இது ஒரு டிசைன் பாருங்கள், கேட்லாக் டிசைனு.
இது அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
செமையாக இருக்குண்ணா.
ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வச்சுருக்கீங்களா?
ஆமாண்ணா.
அதே பாருங்கள், இது வந்து பாருங்கள், ப்ளவுஸ் அட்டாச் வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓ ப்ளவுஸ் அட்டாச்சோட.
ஆமாம், ப்ளவுஸ் அட்டாச் வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா?
அட்டகாசமாக இருக்கும். ஜொலிக்குதுண்ணா. அருமையாக இருக்குண்ணா.
அதிலே பாருங்கள், இது ஒரு கேட்லாக் டிசைன் வச்சுருக்கோம் பாருங்கள்.
இப்போ புது மாடல் தீபாவளிக்கு.
ஆமாம், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்கிறேன்.
சூப்பர்.
அதே பாருங்கள், இந்த ஒரு கேட்லாக் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஓ
நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
விஆர் வரணும்.
ஆமாம், விஎஸ் வந்தால் போட்டு போதும்.
ஓ அழகாக இருக்குண்ணா.
பாருங்க, கேட்லாக் டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
A to Z எடுத்துக்கலாம் வாங்க.
சூப்பர். நெக்ஸ்ட் காட்டுங்க. ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. பெட்ஷீட்டு.
பெட்ஷீட்டு 90 ரூபாங்க.
சூப்பர். வெறும் 90ங்களா?
130 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
230 ரூபாங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்பா,
3 ரேட்டு, 30 கலர்ஸ்.
இனிமேல் குளிர்காலம் தான் அதிகம், பனிக்காலம்.
ஆமாம், அதாவதுங்க நம்மகிட்ட வந்துட்டால் எல்லாமே எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக எல்லாம் வச்சுருக்குறோம்.
ஓ சூப்பர்ண்ணா.
ஏன்னா எல்லாம் நான் சொந்த தறி போட்டிருக்கோமா, மாற்றி மாற்றி ஓட்டிக்கிறோம் எல்லாம்.
ஆமாம். ஓ ஓ இதுவுமே உங்கள் சொந்த ஏரியாண்ணா?
ஆமாம், எல்லாமே சொந்த தறி தாங்க.
ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்கோம். எல்லாமே ஏடிச்சிட்டு இருக்குது நம்மகிட்ட.
VR silks தான்.
ஆமாம், ஈரோடு VR silks வந்தால் மட்டும் போதும், எல்லா ஐட்டம் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
அதிலே பாருங்கள், சட்டை போட்டிருக்கோம் பாருங்க இப்போ.
ஓ இப்போ தீபாவளி பேன்சி
ஆமாம், 395 ரூபாங்க.
வேட்டிக்கு மேட்ச சட்டை பார்டர் மேட்ச் ஆகுது.
ஆமாம் ஆமாம், 395, 412, 520 அந்த மாதிரி நிறைய வச்சுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா. அருமையாக இருக்குது. அப்பா வியாபாரம் அள்ளிக்கலாண்ணா.
ஆமாம், எதுக்கு வெளியே போடலாம்? ஒயிட் ஷர்ட்டை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்பா நல்லா மினிஸ்டர் ஆகிட்ட மாதிரி.
ரொம்ப மினிஸ் ஒயிட், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
அப்படிங்க அப்பா. ம் ஓகேண்ணா.
இங்கே இருங்க, ரொம்ப அழகாக வச்சுருப்பேன். இப்போ பாருங்கள், 160 ரூபா ஸ்டார்டிங்.
வெறும் 120 ஸ்டார்ட்டு.
ஆமாம், வெறும் 160 ரூபாய்க்கு நான் வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஓகேண்ணா. விஆர்எல் தான்.
ஆமாம், ஈரோடு விஆர்சி தான் வெறும் 160 ரூபா.
ஓகேண்ணா.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வச்சுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
ம் ஓகேண்ணா. அண்ணா அடுத்ததுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னாங்க, இன்னர் சைட்டுங்க, குட்டீஸ் கலெக்ஷன் நிறைய வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா. சூப்பர்.
இது பாருங்கள், 5 ரூபாங்க.
வெறும் 5 ரூபா.
வெறும் 5 ரூபா.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்கள், 15 ரூபா.
வெறும் 5 ரூபா தானா?
வெறும் 5 ரூபா.
அப்பா அருமையாக இருக்குண்ணா.
இது பாருங்க, 10 ரூபா.
10 ரூபாய்க்கு இந்த சட்டியா?
ஆமாம், 10 ரூபா.
செமண்ணா அண்ணா.
அது இது பாருங்க, 15 ரூபா.
அடுத்தது பா 5 ரூபா 10 ரூபா முன்ன பண்ண உங்கள் தயாரிப்பாண்ணா?
ஆமாம், அவ்வளோதான். எங்கள் சொந்த தயாரிப்புக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
எப்படி திருப்பூர் மில்லு இருக்காண்ணா?
ஆமாம், திருப்பூர் தாங்க.
ஓகேண்ணா.
ஏட்டு சட்டி இருக்குது. இங்கே வருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் லேடி சட்டி.
நல்லா எலாஸ்டிக் மாடல.
இது எங்கள் சொந்த தயாரிப்பு, நல்ல குவாலிட்டி, எல்லாம் ஏ டு ஜெட் எங்கள் சொந்த தயாரிப்பு தாங்க.
ஓகேண்ணா.
ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வச்சுருக்கிறோம்.
சூப்பர்.
30 ரூபாங்க.
வெறும் 30.
ஆமாம், 25 30 ரூபாங்க.
பரவாயில்லைங்களே. ஓகேண்ணா.
அதில் பாருங்கள், பிளைன் 25 ரூபா, அது 30 ரூபாங்க.
அருமையாக இருக்குண்ணா.
அதில் பாருங்கள், 29 ரூபாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுருக்கிறேன்.
ஓகே.
அது செட் ரேட் வச்சுருக்கேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
செட்டு 30 ரூபா.
குட்டி குட்டி செட்டு 30 தாண்ணா?
30 ரூபா.
பரவாயில்லைங்களே.
செட் ரேட்டு 30 ரூபாங்க.
செம.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்க செட்டு பார்த்தீங்களா, 30 ரூபாங்க செட்டு.
அருமையாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
அதில் செட்டு பாருங்கள், இது ஒரு செட்டு வச்சுருக்கிறேன், 15 ரூபாங்க.
ஓகே. வெறும் 5 ரூபா.
வெறும் 15 ரூபா.
செமையாக இருக்குண்ணா.
குட்டிஸ் கலெக்ஷனுக்கு எல்லாமே எங்கிட்ட இருக்குங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் எது, ஆமாம், எதுக்கு வெளியே போகிறதுல இந்த மாதிரி பேக்கிங்கோடு வந்துருங்க.
VR தான். ம் ஓகேண்ணா.
இந்த மாதிரி நல்லா பேக்கிங்கோடு வந்துடும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்குது.
அதில் பாருங்கள், 35 ரூபாங்க பாக்ஸ் பேக்கிங்.
ஓகேண்ணா. பெரிய சட்டி.
பெரிய சட்டி 35 ரூபாங்க ஸ்டார்டிங்கு, 35 ரூபாங்க.
அப்பா அருமையாக இருக்குண்ணா.
அதிலே பாருங்கள், 55 ரூபாங்க.
ஓ இது கிராண்ட பாக்கெட் சட்டி.
பாக்கெட் சட்டி 55 ரூபாங்க.
ஓகே.
ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதே பாருங்கள், பிரேசியர் பாருங்கள், 30 ரூபாங்க.
ம் ஓகேண்ணா. பிரேசர் 30 ரூபா ஸ்டார்ட். பரவாயில்லைங்களே.
பிரேசியர் 30 ரூபா ஸ்டார்டிங்க, நல்ல குவாலிட்டிங்க.
ம்
ஜிம்மிஸ் பாருங்கள், 30 ரூபாங்க ஜிம்மிஸ்.
ஜிமிஸ். ஓகேண்ணா. இது 30 தான். பரவாயில்லைங்களே.
ஆமாம், ஜிம்மிஸ் 30 ரூபா இருக்குங்க.
ம்
அதிலே பாருங்கள், ஜென்ஸு பனியில் பாருங்கள்,
ஓகேண்ணா.
டஜன் 400 ரூபாங்க.
டஜன் 400 தானா?
ஆமாம், டஜன் 400 ரூபாங்க.
பரவாயில்லைங்களா?
அதே கலர் பண்ணி பாருங்கள், 490 ரூபாங்க.
ஓகேண்ணா.
கலர் பண்ணியில்.
சூப்பர்.
அதே ஜிம்மில் பாருங்கள், 35 ரூபாங்க.
ஓகேண்ணா. வெறும் 35.
வெறும் 35 ரூபா.
சூப்பர்.
அதில் பாருங்கள், குட்டிஸுக்கு நைட் ஷூட்டு 85 ரூபாங்க.
ஓகேண்ணா. நைட் சூட்டு செட்டு அவ்வளோதான்.
ஆமாம், செட்டே 85 ரூபா.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
நைட் ஷூட் செட்டே 85 ரூபாங்க.
ஓகேண்ணா.
அதில் பாருங்கள், பசங்களுக்கு 3/4.
ஓ, 3/4.
ஆமாம், வெறும் 55 ரூபாங்க.
ஓகேண்ணா. 50 ஸ்டார்ட்டு.
ஸ்டார்ட்டு 55 ரூபாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்கள், 65 ரூபாங்க.
அட்டகாசமாக இருக்குது.
அது லேடிஸ் பாருங்கள், இதில் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
35 ரூபாங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
இது 35 ரூபாங்க.
ம்.
இது பாருங்கள், 32 ரூபாங்க.
இப்போ நல்லா எலாஸ்டிக் மாடலு.
ஆமாம், எல்லாம் 32 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி எக்கச்சக்கமாக மாடல் வச்சுருக்குறேங்க.
ம்.
இது பாருங்கள், 10 ரூபாங்க.
வெறும் 10ஆ?
வெறும் 10.
பா சூப்பர்ண்ணா.
பாருங்கள், 10 ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
அட்டகாசமாக இருக்குது.
இது பாருங்கள், 13 ரூபாங்க.
அருமையாக இருக்குண்ணா. ட்ரெண்டிங் மாடலு.
13 ரூபா.
ஆமாண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி வச்சுருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்.
எங்கிட்ட வந்தால் மட்டும் போதும்.
விஆர் வரணும்ண்ணா.
ஆமாம், வரணும். இங்கே வருங்க, 20 ரூபாங்க.
வெறும் 20.
வெறும் 20 ரூபா.
சூப்பர்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அருமையாக இருக்குண்ணா.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வருங்க, டிஷர்ட்டு 55 ரூபாங்க.
ஓகேண்ணா. டிஷர்ட்டு 55 தான்.
வெறும் 55 ரூபா டிஷர்ட்டு.
சூப்பர்ண்ணா.
இங்கே வருங்க, 60 ரூபா டிஷர்ட்டு.
ஓ, கிராண்டாக இருக்குண்ணா.
பாருங்க, 60 ரூபா டிஷர்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதில் பிளைன் டிஷர்ட்டு இங்கே வருங்க, 75 ரூபாங்க.
ம். வெறும் 75.
வெறும் 75 ரூபா டிஷர்ட்டு.
பரவாயில்லைங்களே.
அதே பாருங்க, கச்சிப்பு.
துணி கர்ச்சிப் துணி.
கச்சிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக்கிங்கோட வருங்க. நம்மளது பேக்கிங் வந்து 30 ரூபா.
ஆ ஓகேண்ணா. வெறும் 30.
ஆமாம், 12 பீஸ் 30 ரூபாங்க.
ஓகேண்ணா. பரவாயில்லைங்களே, என்ன கெட்டு போச்சு ஒரு.
ஆமாம், எல்லாமே எங்கிட்ட இருக்குங்க. அதே குட்டிஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா குவாலிட்டி வச்சுருப்பேன்.
ஓகேண்ணா. செம்மையாக இருக்குண்ணா.
இப்போ பாருங்கள், 45 ரூபாங்க.
வெறும் 45.
வெறும் 45 ரூபாய்க்குங்க.
சூப்பர்ண்ணா.
அதிலே பாருங்கள், இந்த ஐட்டம் பாருங்கள், வெறும் 55.
நல்ல தீபாவளி ஃபேன்சி அழகாக இருக்குண்ணா.
ஆமாம், 55 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக செட் ஐட்டம்.
ஜொலிக்குதுண்ணா.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிலே பாருங்கள், இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக விட்ருக்கோம் பாருங்கள், 65 ரூபாங்க.
ஓ, வெறும் 65.
வெறும் 60. எப்படி பார்த்தீங்களா?
பா நல்லா இன்ஸ்கர்ட் மாடலு.
எப்படி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மிடி டைப்புங்க, 65 ரூபா.
அட்டகாசமாக இருக்குது. மிடி டைப். ஓகேண்ணா.
இது பாருங்கள், 45 ரூபா.
இப்போ பாசி வச்சு அருமையாக இருக்குண்ணா.
ஆமாம், பாசி 45 ரூபா.
புது மாடலு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், 35 ரூபா.
ஓகேண்ணா. இது ஜொலிக்குதுண்ணா.
ஆமாம், வெறும் 35 ரூபா.
செமண்ணா.
எப்படி பார்த்தீங்களா? நீங்கள் ஈரோடு VRசில்க்ஸுக்கு வந்தால் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம்.
ஜொலிக்குது அப்படியே ஒரே இடத்துல.
எங்கேயும் வெளியே போக வேண்டிய இடம் கிடையாது.
ஓகே.
இது பாருங்கள், 55 ரூபாங்க.
அப்படியே அப்போ இது சூப்பராக இருக்குண்ணா.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், 55 ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாம்.
அதே ஒரு பசங்க 45 ரூபாங்க.
பசங்க செட்டு.
ஆமாம், செட்டு 45 ரூபா.
செட்டு. ஓகேண்ணா.
பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
இப்போ காட்டன் நிறைய காட்டலாம்.
ஆமாம், நிறைய எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
வெறும் 45 ரூபா.
ஓகேண்ணா.
அதே பாரு டைப்பு 65 ரூபா.
ஓகேண்ணா. கோட் டைப் 65.
65. எப்படி பார்த்தீங்களா?
ஓகே. இது சூப்பராக இருக்குண்ணா.
எவ்வளோ சூப்பராக இருக்கு, வெறும் 65 ரூபாய்க்கு.
மேட்சுக்கு மேட்சா?
ஆமாம், மேட்சிங் மேட்ச் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா.
அதாவது எதுக்குமே வெளியே போக வேண்டியது இல்லைங்க.
ம்.
அதே மாதிரி இந்த செட்டு புதுசாக விட்ருக்கோம் பாருங்க. இது இப்போ ஆரம்பத்துலேருந்து போட்டு போய் கேட்டிருக்கான்னு போட்டிருக்கேன்.
ஓகேண்ணா. ஓ, புது மாடலு. ஓ, வேஷ்டி சட்டை.
வேஸ்ட் சட்டை. இது ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க.
அப்படிங்க அப்பா.
ஒட்டி கட்டிக்கும்.
கொஞ்சம் பெரிய பசங்க கட்டுற மாதிரி.
பெருசு சிறுசு ரெண்டுமே இருக்குங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
செட்டு அதிகமாக இருக்கும். வெறும் 65 ரூபாங்க.
வெறும் 65 ரூபா.
செட்டு 65 ரூபா.
செட்டு 65 தானா?
ஆமாம், வேறு எங்கேயும் போனால் வெறும் செட்டு 65 ரூபாங்க.
பரவாயில்லைங்களே. கொண்டு போனால் 200 விற்று போடலாமே.
ஆமாம், வித்துடலாங்க. அதிலே பாருங்கள், பட்டு போட செட்டு போட்டிருக்கேன், 90 ரூபாங்க செட்டு.
ம். ஓகேண்ணா. பரவாயில்லைங்களே, சூப்பர் ரேட்ண்ணா.
செட்டு 90 ரூபா பாருங்கள்.
இப்போ அது பட்டு போட செட்டுண்ணா.
ஆமாம், பட்டு போட செட்டு வெறும் 90 ரூபாய்க்கு தரேன்.
என்ன கெட்டு போச்சு?
ஏன்னா எங்கள் சொந்த தயாரிப்பு, நீங்கள் எங்கேயும் வெளியே அலைய வேண்டியதில்லை.
ஓகேண்ணா.
A to Z நம்மகிட்ட இருக்கோம்.
சூப்பர்.
அதே மாதிரி பாருங்க, பசங்களை பாருங்கள், 10 வயசு பசங்களுக்கு செட் ஐட்டம், ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட்டு அப்படி சூப்பராக வந்துருங்க.
ஓகேண்ணா. செட் செட்டாக செமையாக இருக்குண்ணா.
இந்த மாதிரி செட் ஐட்டம் வந்துருங்க.
பா, நல்லா ஃபேன்சி மாடல்ண்ணா.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 185 ரூபாங்க.
பரவாயில்லண்ணா.
180 ரூபாய்க்கு ரொம்ப எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள்.
தீபாவளி நல்ல ரேட்டு வந்துட்டீங்க, தள்ளுபடி தான்.
இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வெளியே எதுக்கும் போக வேண்டியது. எங்கே பாருங்க, 180 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம். அருமையாக இருக்கு. ஓகேண்ணா.
நீங்கள் எதுக்கு வெளியே போனதீங்க, ஈரோடு VRசில்க்ஸ் வந்தால் எல்லாம் எடுத்துட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இதிலே வந்து பார்த்தீங்கன்னா பசங்க லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சின்ன பசங்களுக்கு இப்போ 90 ரூபாங்க, வெறும் 90.
சூப்பர்ண்ணா. வெறும் 90. சூப்பர்ண்ணா.
90 எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
ஜம்முன்னு இருக்குதுண்ணா.
இங்கே பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
அப்பா அப்படிங்க அப்பா, இந்த ஒர்க்குக்கே காசு.
160 ரூபாங்க. ஆமாம், 160 ரூபாய்க்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
அருமையாக இருக்குது.
தள்ளி விடாமல் பாருங்கள்.
ஓகேண்ணா.
நம்ம கடைக்கு வாங்க, ரொம்ப ராசியானவங்க, ரொம்ப பிடிக்கும். மூணு இடத்துல குடோன் இருக்குல்ல, எடுத்துக்கலாம். ஏ டு எடுத்து போகலாம்.
VR silks.
ஆமாம், First floor, second floor, third floor 3 இடத்துல வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எல்லாமே எடுத்துக்கலாம் பாருங்கள். டிசைன் எவ்வளோ அருமையாக இருக்குது.
இது செம்மையாக இருக்குது.
வெறும் 65 ரூபாங்க.
என்ன கெட்டு போச்சு இந்த ரேட்டுக்கு?
எதுக்கு வெளியே போகணுது இல்லைங்க.
ஓகேண்ணா.
ஆமாம், நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது, எடுத்துக்கலாம் வாங்க.
ஓகேண்ணா.
நைட்டிங்க நம்மகிட்ட ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து நம்ம 60 ரூபா கொடுத்துருக்குறோங்க.
ஓகேண்ணா. ஆமாம்
அது ஆல் மிக்சிங் நைட்டிங்.
ஆமாம்
அதாவது பார்த்தீங்கன்னா XL, double XL, triple XL, 4XL எல்லாமே இருக்கும்.
ஆமாம்.
அது வந்து கட்டு கட்டாக கொடுக்குறது. 10 பீஸ் தான் கொடுப்போங்க, 60 ரூபா ரேட்டு.
விலை கம்மி. ஓகேண்ணா. ஆமாண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 பீஸ் ஒரு செப்பரேட்டாக வரும், மாடல் மாடலாக வரும், வித விதமாக வரும், குவாலிட்டி குவாலிட்டியாக வரும்.
செப்பரேட்டாக கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும், விதவிதமாக. ஓகேண்ணா.
இந்த மாதிரி வித்தியாசமாக வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் 100 ரூபா.
100 ரூபா.
ஆமாம், இது பாருங்கள் 130 ரூபா.
சூப்பர். பா, செம்மையாக இருக்குண்ணா.
எப்படி பார்த்தீங்களா?
நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க்கோட.
ஆமாம், இது பாருங்கள் 165 ரூபா.
பா, ஜொலிக்குதுண்ணா.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
அருமையாக இருக்குது.
160 எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது 165 ரூபாங்க.
ஜம்முன்னு இருக்குது. ஓகேண்ணா.
இது பாருங்கள் 132 ரூபா.
132 தான்.
132 எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள்.
பா, அருமையாக இருக்குண்ணா.
எப்படி பார்த்தீங்களா?
அட்டகாசமாக இருக்குது.
132 ரூபாங்க.
ம்.
அதில் பாருங்கள், இது பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கேன், 145 ரூபா.
பா, ஜொலிக்குதுண்ணா. புது புது மாடல்ண்ணா.
புது புது நியூ மாடல், அதே நியூ மாடல் காட்டுறதா காட்டிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இது பாருங்கள் 115 ரூபா.
பா, நைட்டில் இத்தனை மாடலா?
ஆமாம், நிறைய மாடல் வச்சுருக்கிறேங்க.
அடேங்க அப்பா.
நைட்டில் வந்து எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகேண்ணா.
அதே பாருங்கள் வெறும் 95 ரூபா ரேட் வச்சுருக்கோம் பாருங்கள்.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்கள் 95 ரூபா, வெறும் 95 ரூபா.
வெறும் 95. ஓகேண்ணா.
இந்த மாதிரி நிறைய மாடல் வச்சுருக்கிறேன். இப்படி கட்டுக்கட்டாக வந்துடும்.
அள்ளிட்டு போகலாம்.
ஆமாம், கட்டுக்கட்டாக தான் வருங்க. நைட்டி பூராமே உங்களுக்கு சிங்கிள் பீஸாக காட்டுறேன்.
ஓகேண்ணா.
இப்படி கட்டுக்கட்டாக வரும் நைட்டி பூரா.
சூப்பர்ண்ணா. எடுத்துக்கலாம்.
எல்லாம் எடுத்துக்கலாம். ஈரோடு VRசில்க்ஸ் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். தள்ளி விடாமல் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள்.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக, ரொம்ப ராசியானவங்க வந்து பாருங்கள்.
ஓகேண்ணா.
ஒரு டைம் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ரெகுலர் ஆயிடுவாங்க.
ஆமாம், ரெகுலர் ஆயிடுவாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்.